மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ஆற்றல் மிகுந்து காணப்படும். வேலைக்கு சிறந்த நாள். நிதி நிலை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் நல்லிணக்கம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நல்ல நாள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று அமைதியான நாள். புதிய முயற்சிகளில் வெற்றி. நிதிநிலையில் ஸ்திரத்தன்மை. உறவுகள் பலப்படும். ஆரோக்கியமான உணவு உட்கொள்ளுங்கள். சிறந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று சுறுசுறுப்பான நாள். தகவல் தொடர்பு சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் வரும். நிதி மேலாண்மையில் கவனம் தேவை. உடற்பயிற்சி செய்யுங்கள். நல்ல நாள். கடக ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்துடன் நேரம் செலவழிக்க சிறந்த நாள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். நிதி லாபம் கிடைக்கும். உறவுகளில் நல்லுறவு. ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்குங்கள். மகிழ்ச்சியான நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்கள் தலைமை திறன் வெளிப்படும். வேலையில் வெற்றி. நிதி நிலை சிறப்பாக இருக்கும். உறவுகளில் நேர்மறை அணுகுமுறை அவசியம். உற்சாகமாக இருங்கள். சிறந்த நாள். கன்னி ராசி அன்பர்களே, இன்று ஒழுங்கமைப்பான நாள். வேலையில் கவனம் தேவை. சிக்கனமாக இருங்கள். உறவுகளில் புரிந்துணர்வு இருக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். நல்ல நாள். துலா ராசி அன்பர்களே, இன்று சமநிலையான நாள். நீதி நேர்மையுடன் செயல்படுங்கள். நல்ல நிதி லாபம். உறவுகளில் மகிழ்ச்சி. அமைதியா இருங்கள். சிறந்த நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ஆழமான உணர்வுகள் வெளிப்படும். முக்கிய முடிவுகளை எடுக்க சிறந்த நாள். நிதி ஆதாயம். உறவுகளில் நெருக்கம். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று புதிய அனுபவங்களை தேடுங்கள். பயணம் செய்ய சிறந்த நாள். நிதி லாபம். உறவுகளில் சுதந்திரம். உற்சாகமாயிருங்கள். மகிழ்ச்சியான நாள். மகர ராசி அன்பர்களே, இன்று கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். வேலையில் முன்னேற்றம். நிதி நிலை மேம்படும். உறவுகளில் பொறுமை அவசியம். தன்னம்பிக்கையுடன் இருங்கள். நல்ல நாள். கும்ப ராசி அன்பர்களே, இன்று நண்பர்களுடன் நேரம் செலவழிக்க சிறந்த நாள். புதிய யோசனைகள் வரும். நிதி நிலையில் கவனம் தேவை. உறவுகளில் நல்லிணக்கம். திறந்த மனதுடன் இருங்கள். நல்ல நாள். மீன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் கற்பனை திறன் மிகுந்து காணப்படும். கலை சார்ந்த செயல்களில் வெற்றி. நிதி நிலை சீராக இருக்கும். உறவுகளில் அன்பு காட்டுங்கள். உங்கள் உள்ளத்திற்கு செவி சாயுங்கள். நல்ல நாள்.